Hello friends, welcome to V K Kitchen. இன்றைக்கான விடுகதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிணற்றை சுற்றிலும் புல், அது என்ன? இதோட ஆன்சர் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா வீடியோவோட லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வந்து கேபேஜ் பொரியல், கோஸ் பொரியல். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் கட் பண்ணி வச்சுருந்த கோஸை ஆட் பண்ணிவிட்டு அதில் நம்ம தண்ணியை ஊற்றிக்கணும். அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாய் எடுத்து அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் மூணு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கொஞ்சம் கொத் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த கோஸை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயில் பத்து நிமிஷம் வேகினதுக்கப்புறமா துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுவையான கோஸ் பொரியல் ரெடி. அந்த விடுகதைக்காக ஆன்சர் வந்து கண் இமைகள்.